மக்களுக்கு விஜய் அரசியல் வந்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் வந்து விடிவு பிறக்கும்னு எந்த மக்கள் சொன்னாங்க?
ஏன்னா நம்ம தமிழ்நாட்டு மக்கள் எப்பவுமே வந்து ஒரு அரசியல் தலைவர் வந்து சினிமால தான் போய் தேடுறாங்க. எம்ஜிஆர் காலத்துல இருந்து சரி, அம்மையார் காலத்துல இருந்து சரி, கலைஞருடைய காலத்துல
எல்லாரும் சொல்ற கணக்குக்கும் இது போட்ட எம்ஜிஆர் போட்ட அரசியல் கணக்குக்கும் கருணாநிதி போட்ட மனக்கணக்குக்கும் எங்கேயுமே வந்து அவர் நீக்கிட்டா எவனும் பத்து பேர் பத்து பேர் போக மாட்டான்னு நினைச்ச அதிமுக திமுக பிறகு ரெண்டு தலைவர், ஒன்று பிஜேபி இருக்கக்கூடிய அண்ணாமலை, இன்னொன்று வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான்.
எனக்கு எங்க சீமான்.
அதையோ எடுத்த இயக்கத்தினுடைய கொள்கைகளையோ இன்னைக்கு வரை கடைபிடிச்சு வரக்கூடிய ஒரே தலைவன் சீமான் அவர்கள் தான்.
வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்து இருப்பவர் தகவல் உரிமை அடிப்படையில் பல்வேறு வழக்குகளை சந்தித்து பொதுமக்களுக்கு வழிகாட்டியாக திகழக்கூடிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகருமான வாராகி.
வணக்கம்.
வணக்கம் வாராகி.
வணக்கம்.
அதாவது வந்து இளைய தளபதி அப்படின்னு பேசக்கூடிய இளைஞர் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் பூகம்பத்தை இன்னைக்கு வந்து அவர் என்னன்னா ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, தமிழர் வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தேர்தலை அவர் சந்திப்பாரா? சந்திக்கக்கூடிய தைரியம் இருக்கா?
விஜய் பொறுத்தவரையும் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு தமிழகத்துல வந்து உச்சத்தினுடைய ஒரு இடத்தை பிடிச்சிருக்க ஒரு நடிகர். அந்த நடிகருடைய ஆரம்பகால வளர்ச்சி என்பது தன்னுடைய தந்தையார் வந்து நான் எஸ் ஏ சந்திரசேகர் அவருடைய அவர் தந்தையார் எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் வந்து அவருடைய வளர்ப்புல வந்து ஒரு படம் எடுக்கிறாரு. அது மின் பின்புலமாக இருந்து செயல்பட்டவர், அவர் பெரிய ஒத்துழைப்பு கொடுத்தவர் வந்து மறைந்த நடிகர் நடிகரும் முன்னாள் எதிர்கட்சி தலைவருமான விஜயகாந்த் அவர்கள். கடைசி வரையும் அவருடைய ஃபாலோவில் தான் அவரும் வந்துட்டே இருந்தார். அவர் உயிரிழக்கும் இருக்கும்போது சரி அவரை ஃபாலோ பண்ணிட்டே வந்தார். அவருடைய நற்பணி மன்றங்கள் மாதிரியே தன்னுடைய விஷயங்களை செஞ்சுட்டு இருந்தார். நான் நடிகர் நடிகரும் இயக்குனருமான சந்திரசேகர் ஐயா அவர்கள் வந்து ஒரு பதினெட்டு ஆண்டுக்கு முன்பாக நான் மதுரையில் ஒரு விடுதியில பார்க்குறேன். இந்த தமிழ்நாடு சுற்றுலா விடுதியில அவர் தங்கியிருந்தார். அப்போ நடிகர் விஜய் வந்து வளர்ந்து ஒரு நான் இருபது வருஷத்துக்கு முன்னாடினா ப பதினெட்டு வருஷம் பக்கத்துல ரூம் பாய் எனக்கு சொன்னா, பக்கத்துல ஐயா வந்து விஜய் வராரு அப்படின்னு பார்க்கும்போது சும்மா வெளியில வந்து பார்த்தா ஒரே கூட்டம், எக்கச்சக்கமான கூட்டம்.
ஏ ஆரம்ப காலத்துல
அப்போ நான் சொல்றது பெரிய கூட்டம். என்னடா இது வந்து தமிழ்நாடு சுற்றுலாத்தை போய் தங்கியிருக்காரு, அவர் நினைச்சாருன்னா உச்சந்தி கும்பல இருக்கக்கூடிய நடிகர் மிகப்பெரிய பரபரப்பா இருக்காரு. இன்னையோட அன்னைக்கு வளர்ந்து வந்து ஒரு நல்ல இடத்த பிடிச்சதுனால சொல்றேன்.
அப்புறம் பக்கத்து ரூம்ல அவருடைய தந்தையாருக்கு கதவை தட்டி எனக்கு கார்டை கொடுத்து நான் மீட் பண்ணணும்னு சொன்னேன். ஏன்னா அவர் வந்து ரொம்ப அன்போட வரவேற்றாரு. வரவேற்று தேநீர்லாம் கொடுத்துட்டு நான் அப்போ அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொன்னேன், நான் வந்து ஒரு பத்திரிக்கையாளருங்க, இந்த மாதிரி எனக்கு பேருங்கன்னு சொல்லுவாங்க. நல்லா பேசிட்டு இருந்தார். பேசிட்டு இருக்கும்போது நான் கேட்டேன், இவ்வளோ நட்சத்திர விடுதிகள் இருக்கும்போது நீங்கள் எதுக்கு நீங்கள் வந்து தமிழ்நாடு சுற்றுலாத்தலத்தை போய் தங்குறீங்க, இது வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து வசதி வாய்ப்பாக இருக்குமா அப்படின்னு நான் கேட்கும்போது அவர் சொன்னார், ஏற்கனவே தம்பி ஒரு நாலஞ்சு நட்சத்திர ஹோட்டலில் தங்கியிருந்தாப்புல ரசிகர் கூட்டம் வந்து அதோடைய தாக்கம் வந்து பெருசாகி கண்ணாடியெல்லாம் உடைச்சி பெரிய சண்டை இதை வச்சு மதுரையில் ஒரு தீர்மானமே போட்டாங்க, இந்த மாதிரி வந்து எந்த நட்சத்திர விடுதியிலையும் வந்து விஜய் வந்தாருன்னா கூப்பிடாது அப்படி ஒரு சூழ்நிலை.
விஜய்க்கு இடம் தரக்கூடாது.
அந்த நேரங்கள்ல நான் பேசிட்டு இன்னொரு இதுவும் கேட்டேன், நீங்க வந்து உங்களுடைய பழைய படங்கள், நான் பெரும்பாலும் படங்கள் நான் ரொம்ப ரசிச்சு பார்க்குறவன், அதுவும் கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்துள்ள ஒரு படமா நீங்க இருப்பீங்க. அந்த படத்துல ஒரு விஷயம், நான் வந்து சட்டம் ஒரு இருட்டறை என்றது ஒரு படம். அந்த படத்துல அவருடைய வசனங்கள், அவர் திரைக்கதைகள் எல்லாத்தையும் பார்த்து ரசிச்சு அவர்கிட்ட பேசிட்டு இருக்கோம் சொன்னாரு. நான் அரசியலுக்கு வரணும்னு நினைச்சேன், ஆனா எனக்கு வந்து அந்த ஃபேஸ் வேல்யூன்னு ஒரு விஷயம் இல்லாம போயிடுச்சு. என் மகனை எப்படியாவது ஒரு நாள், நான் சொல்றது பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி சம்பவம், எப்படியாவது ஒரு நாள் நான் அவன் அரசியல் கொண்டு வர வைப்பேன். நான் நினைத்த எத்தனை காயங்களையும் அவனை வைத்து நான் மருந்து போட வைப்பேன்னு பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி நிறைய எஸ் எஸ் சொன்னார். அந்த தமிழக வெற்றி கழகத்திற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இரண்டு ஆண்டுக்கு முன்பாடு ஒரு சம்பவத்துக்கு நம்ம போனோம். போனா எஸ் ஏ சந்திர அவர்கள் ஒரு இயக்கம் வந்து விஜயை வைத்து ஆரம்பித்ததாக சொல்லி வரும்போது அந்த விஜயுடைய ரசிகர்களுடைய ஒரு நபரை வந்து அவர் உடனே நீக்கம் செய்கிறாரு. அப்பாவோட அங்க சண்டை சச்சரவுகள் ஏற்படுது. ரெண்டு பேருமே பேசாம இருந்தாங்க. உன்னுடைய கனவு இன்னைக்கு ஆரம்பிக்கணுன்ற எண்ணம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஏற்படும் போது உன் தந்தையாரையே நீங்க தள்ளி வைத்து பார்த்த நீங்க இப்பொழுது ஏன் புதுசாக வந்து ஒரு மாயையை வந்து உருவாக்கி ஒரு க இயக்கம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம். அப்போ மக்கள் மத்தியில் எப்பவுமே நினைப்பான், சினிமாவில பார்க்குற கதாபாத்திரம் நிஜத்திலையும் இருக்கும்னு சிலர் எதிர்பார்க்குறாங்க.
ஏன்னா நம்ம தமிழ்நாட்டு மக்கள் எப்பவுமே வந்து ஒரு அரசியல் தலைவரை வந்து சினிமால தான் போய் தேடுறாங்க. எம்ஜிஆர் காலத்துல இருந்து சரி, அம்மையார் காலத்துல இருந்து சரி, கலைஞருடைய காலத்துல, இப்போ இன்னைக்கு வ வந்திருக்கக்கூடிய கமலா இருந்தாலும் சரி, மறைந்த விஜயகாந்தா இருந்தாலும் சரி, அவங்க யாரு ஒரு தமிழ்நாட்டுக்குரிய அது என்ன சாபக்கேடான்னு கூட சொல்லலாம். அல்லது
இல்லை, அப்படி நீங்க சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா, எம்ஜிஆர் அவர்களுடைய இயக்கம் என்பது வந்து கொள்கை ரீதியாக திமுக வந்து அவரை ஒதுக்கப்படுறாங்க. அதாவது அவர் தனியா வந்து கட்சி ஆரம்பிக்கிறார்.
நான் என்ன சொல்றேன்னா, அது போகக்கூடாது. உங்களுக்கு வந்து நம்மளுடைய மக்கள் வந்து எதை தேடுறாங்க? ஒரு தலைவனை தேடுறது வந்து சினிமால தானே போய் தேடுறாங்க.
அதை தான் சொல்லி புரிய சொல்றேன். முதல்ல எம்ஜிஆர் வந்து அவரா வெளியில நீக்காம இருந்திருந்தாங்க, அவரை வீக்க நீக்காம இருந்திருந்தாங்கன்னா எம்ஜிஆருக்கு அன்னைக்கு ஒரு பெரிய மாசம் வந்திருக்க வாய்ப்பு இல்லைன்னு என்னுடைய கணிப்பு. அவரை கணக்கு சில விஷயங்கள் உட்கட்சி பிரச்சனை எல்லா கட்சியும் இருக்கும். உடனே வெளியில அவர் தள்ள ஒண்ணுதான் மக்கள் தொண்டர்கிட்ட வந்து ஒரு ஆதரவு இருக்கு. மக்கள்கிட்ட ஏற்கனவே வந்து சினிமா ரீதியாக சில விஷயங்களை சேர்த்திருக்காரு ஒரு கூட்டத்தை. அப்போ வந்து அவர் நம்ம ஒரு கணக்கு கேட்டதுக்காக இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வெளியே தள்ளுவீங்க, அந்த கணக்குக்கு தான் நான் சொல்ல வரேன்.
அது வேற ஒரு கணக்கு.
அப்போ போட்ட கணக்கு எப்படின்னா, எல்லாரும் சொல்ற கணக்குக்கும் இது போட்ட எம்ஜிஆர் போட்ட அரசியல் கணக்குக்கும் கருணாநிதி போட்ட மனக்கணக்குக்கும் எங்கேயுமே வந்து அவர் நீக்கிட்டா எவனும் பத்து பேர் பத்து பேர் போக மாட்டான்னு நினைச்ச கலைஞருடைய மனக்கணக்கு தவறா போய் முடிஞ்சது.
கணக்குங்க அது தவறாயிடுச்சு.
எம்ஜிஆர் வந்து கட்சி ஆரம்பிச்சாரு. ஆரம்பிச்ச உடனே முதல் டைமே அடி அடிச்சு வெற்றி ஒரு வெற்றி வகை சூடினாரு. அதுதான் அரசியல் கணக்கு. சாணக்கியத்தனம் பேசக்கூடிய கலைஞர் அவர்கள் வந்து இந்த இடத்துல தோத்துட்டாரு. இப்போ எம்ஜிஆர் வெற்றி பெற்றதுக்கு பிறகு அம்மையார் வந்து அந்த இயக்கத்தோடவே இருந்தனால தான் திரும்ப அந்த அவர் இறந்த இறப்புக்கு பிறகு ஜானகி அம்மையாரை ஏற்றுக்க முடியல, ஆனா வந்து ஜெயலலிதா அம்மையார் ஏற்றுக்கிட்டாங்கன்றாங்கன்னா அப்போ அந்த தொண்டர்கள் அவர் மேல வைத்த ஒரு மதிப்பு தான்.
திரும்ப ஏத்துக்கிறாங்க. மாஸ்
அதன் அடிப்படையில் அந்த அம்மா வளர்ச்சி வந்தாங்க. அடுத்தது விஜயகாந்த். விஜயகாந்த் வந்தாருன்னா நீ ஏற்கனவே பாருங்க, இதற்கு முன்ன விஜயகாந்துக்கு முன்னாடியே பல பேர் கட்சி ஆரம்பிச்சவங்கள பாக்கியராஜ் உண்டு, அவர்லாம் எங்க போய் டி டி ராஜேந்தர் உண்டு, இல்ல பல பல அதான் பல நட்சத்திரங்கள் வந்து பிரபலமான நட்சத்திரங்கள்.
உம் நிறைய பேர் காணாம போயிட்டாங்க. சிவாஜி கணேசன் கூட சரி, பல நட்சத்திரங்கள்.
நான் வந்து ஏன் ராமராஜன் கூட கட்சி ஆரம்பிச்சாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா அவர் ஆமா ஆமா
ஆக்சுவலா எனக்கு தெரியல, ஞாபகம் இல்லை. ஏன்னா அப்படி பிரபலமான நடிகர்கள்லாம் வந்து கட்சி ஆரம்பிச்சு தாக்கு பிடிக்க முடியாம கடையை இழுத்து மூடி இன்னைக்கு வீட்டில் உட்காந்துக்கிட்டு விமர்சனம் மட்டும் பண்ணுறதுக்கு தயாரான நடிகர்கள் நிறைய பேர் நம்ம பார்க்குறோம். அதையெல்லாம் தாண்டி விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கிறார். அவருடைய ஆரம்பிப்பதற்கு மிகப்பெரிய அடித்தளமாக இருந்து அதுக்கும் வந்து கருணாநிதி தான் ஒரு தூண்டுதலாக இருந்து காரணமாக இருந்தார்.
ஆமா
அரசு கட்சி ஆரம்பிக்கும் சொன்ன உடனே அடுத்து கலைஞர் அவர்கள் என்ன பண்றாங்கன்னா அந்த கல்யாண ஓட்டத்தை இடிக்கிறது போறது, சிறுமுச வேலை, சிறுமுச புத்தி, சில்ல சில்லடித்தனம் அதெல்லாம் வந்து கலைஞர்கிட்ட நிறைய இருக்கும்.
ஒருத்தர் உருவாகிறார்,
அப்படிதான் ஏற்கனவே ஒருத்தன் உடைச்சி வெளியே அனுப்பிச்சிங்க. அடுத்தடுத்து ஒருத்தன் அனுப்பி அப்போ இன்னொரு தலைவர்கள் பெரிய இதுதான். கலைஞர் அவர்கள் வந்து யாரெல்லாம் தனக்கு எதிராக வருவான்னு தெரிஞ்சு அவனுக்கு ஒரு கட்சி ஆரம்பிக்குவார். அப்படி ஒரு சாணக்கியத்தனன்ற பேர்ல ஒரு சாக்காடத்தனத்தை வச்சுக்கிட்டு அரசியல்ல வந்து இவ்வளோ கட்சிகள் ஆரம்பிப்பதற்கும் இவ்வளோ தலைவர்கள் வருவதற்கும் கலைஞர் அவர்கள் தான் முக்கிய காரணம். நீ அதையெல்லாம் தாண்டி விஜயகாந்த் வந்து வந்தார், வென்றார், மறைந்தார்.
சென்றார்.
இன்னைக்கு அதையெல்லாம் தாண்டி அப்போ அந்த இடத்த ஃபில் பண்ணணும்னு நினைக்கிறதுக்கு எந்த இயக்கத்தும் முடியாது. அதையெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டில் இரண்டு தலைவர்கள் புதுசாக வராங்க. அதிமுக திமுக பிறகு ரெண்டு தலைவர் வராங்க. ஒன்று பிஜேபி இருக்கக்கூடிய அண்ணாமலை, இன்னொன்று வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான்.
சீமா
பதினான்கு வருஷம் ஆயிடுச்சு கட்சி ஆரம்பிச்சு. ஒருத்தன் கூட அரசு கட்சி ஆரம்பிக்கும் போது கொள்கை கோட்பாடுன்னு சொல்லி இதெல்லாம் பண்ணுவாங்க. ஆனா அந்த கொள்கை கோட்பாடுகளை வந்து பின்பற்றுவாங்கன்னு கேட்டா பின்பற்ற மாட்டாங்க. ஆனா அதை உறுதியாக அதை அந்த எடுத்தையோ எடுத்த இயக்கத்தினுடைய கொள்கைகளையோ இன்னைக்கு வரை கடைபிடிச்சு வரக்கூடிய ஒரே தலைவன் சீமான் அவர்கள் மட்டும்தான்.
சார், சீமானோட விஜய் கைக்க போறார்.
இன்னைக்கு அவருக்கு என்ன தேவை இருக்கு?
அவர் அதுக்கான அடித்தளம் ஏற்கனவே போட்டாரு.
இல்லைங்க, என்ன நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டு மக்கள் கேட்கிறேன்,
அனிதா அனிதாவுடைய மறைவுக்கு பிறகு ஊடகங்கள பிரச்சனையில இருந்து இப்ப இடையில ஒரு ட்ரையல் பண்ற அந்த மாணவர்களுக்கு வந்து பாராட்டு சான்றிதழ் கொடுத்து பண முடிப்பு கொடுத்ததுல இருந்து அவர் அரசியலுக்கு வர போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடித்தளம் தானே.
தமிழ்நாட்டு மக்களுக்கு விஜய் அரசியல் வந்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டுல வந்து விடிவு பிறக்கும்னு எந்த மக்கள் சொன்னாங்க?
யாரும் சொல்லல, எல்லாருடைய முயற்சி தானே.
யாரும் சொல்லல. அதாவது ஏற்கனவே ஏற்கனவே
ஏன்னா அவங்க ஆட்கள் என்ன சொல்றாங்க, அவங்க ரசிகர் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஏன் இவ்வளவு காலம் பொறுமையா இருந்தோம்னா, கமல் செய்த தவறை நான் செய்யக்கூடாது, விஜயகாந்த் அவர்கள் செய்த தவறை நான் செய்யக்கூடாது. ஏன்னா அவருடைய எல்லாமே பார்த்துதான் வந்து யோசனை பண்ணி யோசனை பண்ணி தான் எங்க தளபதி வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பா வைக்கிறாரு. இன்னைக்கு காலத்தின் கட்டாயம் ரஜினிகாந்த் செய்த தப்ப கூட எங்கால் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவா இருக்காரு. இன்னைக்கு வந்து மக்கள் வந்து அதிமுக திமுக வந்து புறக்கணிச்சுட்டாங்க, மாற்றாக வந்து எங்களுடைய தளபதி தான் அடுத்த முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு பேசுறாங்க அவங்க ரசிகர்.
அவங்க கட்சிக்காரங்க அவங்க சொல்லதான் செய்வாங்க. ஆனா மாற்று இயக்கம்னு சொன்னா இன்னைக்கு தேசியமா தமிழ் தேசியம்
ஏன் விஜய் வரக்கூடாதுன்றீங்களா? அவருக்கு திறமை இல்லைன்றீங்களா?
நான் வரக்கூடாது. கட்சி ஆரம்பிக்கிறது நீங்க ஆரம்பிக்கலாம், நான் ஆரம்பிக்கலாம், யார் வேணா ஆரம்பிக்கலாம், கையில காசு இருந்தா ஆரம்பிக்கலாம், இல்லைன்னா கட்டிங் ஆரம்பிச்சோன்னா கட்சி ஆரம்பிக்கிறான்.
நீங்க கொஞ்ச நேரத்துக்கு என்ன சொன்னீங்க, பல பேர் இல்ல இல்ல பல பேர் வந்து நடிகர்கள் கட்சி காணாம போயிட்டாங்கன்னு சொல்றீங்க, அதையும் சொல்றீங்க.
அதுதான் சொல்றேன். ஆமா, அது அதுதான் கேட்கிறேன்.
அவரு ஏன் அவசியம் இதுன்னு அவசியம் இப்ப என்ன அவசியம்ன்றீங்க?
ஏன்னா உங்களுக்கு தேவைகள் மக்கள்கிட்ட வந்து அதிகப்படியான விஷயங்கள் அரசியல் கட்சி ஆரம்பிச்சு லெட்டர் பேடுக்காக நடத்துறதுக்காக கூப்பிடல விஜய். விஜயுடைய அவருடைய இயக்கம் ஆரம்பிக்கட்டும், அவர் செய்யக்கூடிய அவர் நினைத்த நன்மைகள் செய்யணும்னு நினைக்கிறாங்க மக்களுக்குன்னா அதை கூட வெற்றி பெறட்டும், அதை எல்லாமே நம்ம வாழ்த்துறோம். இப்போ அவசிய தேவைகள் என்ன? ஏன்னா இன்னைக்கு ஒரு மாபெரும் ரெண்டு லீடர்ஸ் எது எக்ஸ்ட்ரா வந்துட்டாங்க. இப்போ திமுக அண்ணா திமுக மீறி ஒரு மாற்று இயக்கம் வரணும்னா ஒன்று பிஜேபியா, இன்னொன்று வந்து நாம் தமிழர் இயக்கமாக, ஒன்று வந்து இல்லை சொல்ல வரேன்.
நாற்பது சீட்டு வாங்கிட்டு வாங்களா ரெண்டு பேருமே?
நான் வந்து இன்னைக்கு மக்கள் எதிர்பார்க்குற விஷயம் ஒன்று தேசியமா அல்லது தமிழ் தேசியமா. இன்னைக்கு வந்து ரெண்டுல யார் ஒருத்தர் தான் வந்து வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்துட்டாங்க. இந்த திமுக அண்ணா திமுக ஐம்பது ஆண்டு காலத்தினுடைய அயோக்கியத்தனத்தை வந்து மனசார வந்து வெறுத்து போய் ஒரு வேதனையோட தான் இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா அந்த இயக்கத்தாலவே ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி, ஏன்னா இன்னைக்கு அதிமுக என்பது மூன்று பிளவாக இருக்கு, மூன்று நான்கு பிளவாக இருக்கு. திமுகவுடைய பல்வேறு தொண்டர்கள் கூட இன்னைக்கு வந்து பத்து வருஷம் ஆட்சி வந்து ஆட்சி வந்ததுக்கப்புறம் ஏதோ நாலு ரூபா பார்த்துடலாம், நாலு கரை வேஷ்டி கட்டலான்னு பார்த்தா கூட கரை வேஷ்டி கட்டுறதுக்கு லாட்ரி கூட காசு கொடுக்க வக்கு இல்லாமல் தான் இன்னைக்கு இது அயன் பண்ணுறது கூட காசு இல்லாமல் தான் இருக்கிறான் கட்சிக்காரன்.
வேஷ்டிக்கே இது இல்ல.
ஏன்னா அந்த குடும்பமே உச்சத்துல நின்று வந்து கோடி கோடியாக குவிச்சு வச்சு அவங்களே அடிச்சிட்டு இருக்கானுங்க. இனி நம்ம கட்சிக்காரனுக்கு எந்த விதமான ஒரு ரூபா கூட கிடைக்காத பிரயோஜனம் இல்லாமல் தான் இருக்கிறான். அதாவது ஒரு கட்சி அரசியலுக்கு வர்றதுக்கு அவன் உழைக்கிறான், அரசியல் இயக்கம் ஆட்சிக்கு வர்றதுக்கு உழைக்கிறான். உழைக்கிறவனுக்கே வந்து ஊதியம் தரலன்னா அவன் எப்படி இருப்பான்? அப்போ அவனோட மனவழி எப்படி இருக்கும்? அப்போ மாற்று இயக்கத்துல இருந்து ஒரு எதிர்பார்க்குறான் மக்கள் வந்து இவங்களே மாற்றி மாற்றி எதிராக ஓட்டு கேட்குறீங்க.
கண்டிப்பா. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து அதுதானே விரும்புறாங்க. பெரும்பாலும் ரசிகர்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ரஜினிக்கு பிறகு வந்து ரஜினிகாந்த் ரசிகர்லாம் பாத்தீங்கன்னா நம்ம வயசாயிடும், ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு அது போல ஏஜ் உள்ள ஆட்கள் தான் இருப்பாங்க. அவங்க வந்து தீர்மானிக்க போறது இல்லை. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் அத்தனை பேரும் சரி, சின்ன வயசுல இருந்து நீங்க ஒரு முப்பத்தஞ்சுக்குள்ள பாத்தீங்கன்னா விஜய் ரசிகர் வந்து அதிகம். அதை நம்பித்தானே அவர் வராரு.
நீங்க இப்போ ஒரு மாணவர்களுக்கு வந்து பரிசளிப்பு விழான்னு ஒரு நிகழ்ச்சி நடத்தினாரு. பசங்க இன்னும் பதினெட்டே முடியலைங்க, பதினெட்டு துவங்கலை, எல்லாம் பதினேழு வயசு பசங்க, பதினேழு வயசு பசங்க, அதுதான் பதினேழு வயசு பசங்க.
அடுத்து இப்போ இல்ல இப்ப பிளஸ் டூ முடிச்சு அந்த பிளஸ் டூ முடிச்ச மாதிரி இப்போ அவர்களை ஓட்டு வாங்கக்கூடிய வாக்காளர்களுடைய தகுதி வந்திருக்குமே.
நீ வந்து இன்னைக்கு வந்து விஜய் வந்து உச்சத்தில் இருக்காரு உண்மை. ஆனா விஜய் போன்ற நடிகர்களும் இன்னைக்கு உச்சத்தில் இருக்கிற நடிகர்களும் நிறைய பேர் இருக்காங்க. இன்னைக்கு அஜித்
அவருடைய கொள்கை சித்தாந்தம் நல்லபடியா அந்த ஏத்துப்பாங்களா ஏத்துக்க மாட்டாங்களா?
நான் இப்ப நான் அதுதான் திரும்ப கேட்கிறேன், என்ன தேவை? இவர் வந்து அரசு கட்சி ஆரம்பிச்சா தமிழ்நாடு சுபிட்சமாயிடும்
இல்லைங்க, நான் என்ன சொல்றேன்னா என்ன தேவைன்னு சொல்லுது அப்படின்னு விட இவருடைய கொள்கை சித்தாந்தம் நான் நல்லது செய்ய போறேன்னு நல்ல ஒரு கொள்கையோட வந்தா நீ அதை நீங்க ஏத்துப்பீங்களா ஏத்துக்க மாட்டீங்களா?
சார். என்ன நான் என்ன சொல்றேன், நம்
மக்களுக்கு நல்லது செய்த ஒருத்தர் வரா கொள்கையோட நல்ல கொள்கையோட செயல்பட்டு வரானா அதை நீங்க ஏத்துப்பீங்களா ஏத்துக்க மாட்டீங்களா?
எந்த கட்சி எந்த எந்த கட்சி எந்த அரசியல் கட்சிகள் வந்து ஆரம்பிச்சாலும் நான் கட்சி ஆரம்பிக்கும் நான் கொள்கையோட தான் வருவான். அப்புறம் வந்து நம்ம கலைஞர் மாதிரி வந்து கூட கூட கொடியோட வா, கொம்போட வா, உன் குடும்பத்தோட வான்னு கூப்பிட்டு போய் மொத்தமாக அடமா வைக்கிற திமுக கிடையாது. எல்லாரும் வந்து ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க.
எல்லா கட்சியும் அடமானம் வச்சுட்டாங்க, அதிமுகவும் சரி.
அதனால அது வந்து சில பேர் மனதுக்கு புரிஞ்ச புரியும். ஏன்னா இன்னைக்கும் அதிமுக கட்சிக்காரன் வந்து பத்து வருஷம் ஆட்சி இருந்தாலும் இன்னைக்கும் அதே தெம்போட தானே சுத்துவீங்க அளவுக்கு. வருமானம் இருக்கு, வருமானம் இல்லை, கட்சிக்காரனா இருக்குன்றது இன்னைக்கும் அந்த இன்னைக்கும் அந்த மூவண்ண கடை கொடி போட்டு அண்ணாவுடைய படம் போட்டு அதிமுக கொடியை வந்து பட்டொலி வீசிட்டு தான் இருக்குது.
அந்த கெத்து விடல.
அதில் இல்லைன்னே மறுக்கல. ஆனாலும் கூட இன்னைக்கு ரெண்டு இயக்கங்கள் இருக்கும்போது இன்னொரு இயக்கம் தேவைன்னு யார் கேட்டா மக்கள் யாராவது சொன்னாங்களா ஆரம்பிக்கணும்ன்றது. ஏன்னா
அண்ணன் சீமான் என்ன சொல்லியிருக்காரு, தம்பி வரட்டும் எனக்கு அதை பத்தி பிரச்சனை இல்லை.
ஐயா வரட்டும், நான் தான் சொல்றேன், அவர் வரவேணா நான் என்னைக்குமே சொல்ல.
என்ன அவசியம், ஏன் அவசியம் சொல்றீங்க?
இல்ல என்ன என்ன காரணம்னு கேக்குறேன்னா, அவர் வந்தா இந்த தமிழ்நாடு மாறிடும் அப்படின்னு ஏதாவது ஒண்ணு சொல்லணும் இல்லை.
யார் வந்தாலும் மாற்ற போறது
நாம் தமிழர் இயக்கத்தினுடைய ஒரு கொள்கை கோட்பாடு என்ன சொல்றாங்கன்னா, விவசாயத்தை வந்து நாங்க முதுகெலும்பா இருந்து பண்ணுவோம், நாங்க விவசாயத்துக்கான முன்னுரிமை கொடுப்போம், ஆணும் பெண்ணும் சமம் என்றது வந்து சென்ற இயக்கத்துல ஐம்பது வருஷமா ஏமாத்திட்டு இருக்கான். நான் இன்னைக்கு வரையும் கொடுக்குற தேர்தல் நிற்கிற வேட்பாளர் வரையுமே நான் வந்து சரிசமமா பாக்குறேன். அப்படி பல்வேறு விஷயங்களை வந்து அவர் வந்து இன்னைக்கு முன்னெடுத்து பண்றாரு.
இல்ல, கரெக்டு. அதாவது முன்னுக்கு முரண்பாடோட பேசுறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய மீம்ஸ் வருது.
இன்னைக்கு அந்த இயக்கத்தை ஆதரிக்கத்தான் இவ்வளவு இளைஞர்கள் வரான்.
அண்ணன் சீமானன் ஆரம்ப காலத்துல வந்து பேசிய பேச்சுக்கும் இப்ப பேசுறதுக்கும் வந்து நிறைய வேறுபாடுகள் இருக்கு. அவர் வந்து நிலையா எதுவுமே வந்து பேச மாட்டேன்றாரு அப்படி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
அதாவதுங்க, இல்ல இல்ல மீம்ஸ் இல்லை, மீம்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா எவனா ஒருத்தன் வளர்ந்து வரான்னா அதுதான், எவன் வளர்ந்து வந்தாலும் அடிக்கிறான்.
நிறைய மீம்ஸ் போட்டுட்டு இருக்காங்களே, அது அதிமுகவும் வச்சிருக்காங்க, பாஜகவும் வச்சிருக்காங்க, திமுக மட்டுமல்ல.
இல்ல இல்ல அவன் வந்து என்னன்னு காரணம் கேட்டீங்கன்னா அந்த இரநூறுவான்னு பீஸ்ன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த பீஸ் நிறைய இடத்துல வேலை செய்யுது. எவன் எதிர்த்து வந்து நின்று அடி வரா வளர்ந்து வரானோ அந்த இயக்கத்தை இன்னைக்கு பாருங்க, நாம் தமிழ் இயக்கத்தோட இன்னைக்கு வந்து அவன் வீட்டுல எல்லாம் வந்து எண்ணெயை ரைடு. ஆனா வெங்காயத்துக்கு புரியுதா இல்லைன்னு தெரியல இந்த எண்ணெய்க்காரனுக்கு. என்ன எடுத்த என்ன போனாலும் சொல்லுவோம் இல்லை, ரைடுன்னு வந்துட்டு போயிடுச்சு. நம்ம வீட்டுல எப்படி தெரியுமா, பக்கத்து வீட்டுல ஒரு பிரச்சனை இருக்குன்னா போலீஸ் வந்தாங்க, ஐயோ போலீஸ் வந்தாங்களா, போலீஸா அப்படியே பக்கத்துல பேசிப்போம், போலீஸா அங்க அவன் என்ன செஞ்சானோ, அம்மாப்பா ஒருத்தன் வருவான் அங்கேருந்து, அப்பா மாமாப்பா அங்கே வந்து ஐநூறுரூவா எடுத்து போயிட்டானாப்பா, இல்லை ஐயாயிரம் திருட்டானாப்பா அப்படின்னு ஒரு கதை சொல்லுவான்.
அவன் என்ன செஞ்சானோ எது செஞ்சானோ.
இன்னொருத்தன் சொல்லுவான் வந்து ஐயோ அந்த பொம்பளை கை பிடிச்சி வச்சானாப்பா அவன் அப்படின்னு இன்னொருத்தன் இன்னொருத்தன் வருவான் அங்கேருந்து கிளம்பி. அவன் அவன் இஷ்டத்துக்கு ஒரு இப்போ எண்ணெயை வந்த உடனே ஐயோ வீட்டில் பாம்பு செஞ்சுட்டு போனாங்களோ, ஐயோ வந்து நோட் நோட்லாம் அடிச்சு கொடுத்துருக்கானுங்களோ அப்படின்னு ஒரு சிந்தனையை பொய்யான விஷயத்தை பரப்பி இந்த மக்கள்கிட்ட வந்து ஒரு வேலையை காமிக்கிறது தான் இந்த கலைஞருடைய இயக்கத்துல வந்து இந்த தம்பிமார்கள் இருக்காங்க இல்லையா, ஐடி விங்கு ஊபிஸ்கள், அவங்க பண்ற வேலை. நான் கேட்குறேன், எவ்வளவோ சம்பவம் நாட்டில் நடக்குது, அங்கெல்லாம் எண்ணெய் வரல. இந்த கட்சி இந்த தம்பி இடம்பவன் அந்த கார்த்திக் கார்த்திக் ஒரு புத்தகம் எழுதுறாப்புல, உண்மை பிஜேபியின் பி டீம் யாருன்னு கேட்கிறாரு. அந்த புத்தகத்துல பல்வேறு விதமான கருத்துக்களை சொல்றாரு. சாட்டை துரைமுருகன் தன்னுடைய இணையதளத்துல பல்வேறு விதமான பிஜேபியும் அதிமுகவையும் திமுகவையும் தொடர்ந்து வந்து எதிர்த்து வர்றாரு. அப்போ அவங்களுடைய எதிராளிகள் யாருன்றதும் ஒரு கூட்டமா சேர்ந்து ஒரே ஒரு ஆளை வந்து காலி பண்ணணும்னு நினைக்கிறீங்க சீமான இயக்கத்தை. சாட்டை துருமு துரைமுருகனுக்கு அடிச்சாலோ அல்லது வந்து இரும்பு இவர் அடிச்சாலோ, நம்ம அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மதிவாணன் அடிச்சினாலும் அந்த இயக்கம் இருந்து கொண்டு தான் இருக்கும். அதை ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. ஆனா அங்க என்ன இருந்து இந்த சாட்டை துரைமுருகன் இருந்து ரெண்டு புத்தகம் எடுத்துட்டு போனீங்க, கேட்டிருந்தா நம்மளே வாங்கி அனுப்பிச்சிருப்பாங்க அந்த புத்தகத்தை காசு கொடுத்து. எதுக்கே ஒரு போட்டு ஃப்ரேம் பண்ணி நைட்டில் வந்து சும்மா காலைல வந்து விடிகால வந்து உட்காந்துருந்து அதை பார்த்தேன் இதை பார்த்தேன் ரெண்டு புத்தகத்தை போகிறதுக்கு எதுக்கு? இது மாதிரி வளர்ந்து வர இயக்கத்தை பிஜேபியில் இந்த மாதிரியான விஷயங்களை மத்திய அரசுடைய தாக்குதல் கண்டிப்பாக இருக்க தான் செய்யுது.
விஜயுடைய பின்னணி வந்து பிஜேபி இருக்குன்றீங்களா?
இல்லை, எனக்கு பிஜேபி இருக்கா இல்லை வந்து காங்கிரஸ் இருக்கான்னு தெரியாது. ஆனால் இப்போ இவர் இந்த மாதிரி பிரச்சனைகளை சந்திக்கிற இந்த நாம் தமிழர் சந்திக்கிற அளவுக்கு தம்பிமார்கள் உறுதியோடு இருப்பாங்களா, விஜய் கூட இருப்பார்களான்னு என்ற ஒரு கேள்விக்குறி. நீங்க இப்போ காவல்துறை வந்து ஒரு நாலு இடத்துல வந்து வழக்கு போட்டாங்கன்னா உடனே ஐயோ அம்மானு கதறுவாங்க.
காலம்தான் பதில் சொல்லணும்.
இப்போ விஜய் ரசிக மன்றத்துடைய தலைவராக இருக்கிற புஸ்ஸி
வச்சிருக்காரு.
எந்த ஒரு தரப்பாவும் அவர் வந்து பாவம் வயசான காலத்தில் இங்கேயும் அங்கேயும் அலைய விட்டு அவருக்கு ஏதாவது நோய் வந்துருமோன்னு எனக்கு பயம் இருக்கு. ஏன்னா அவர் நல்லா பெரிய பார்க்கும்போது வெள்ளஞ்சலையாக போட்டு சுற்றுறாரு. ஆனால் அவர் ஏதோ கொண்டு போய் நிற்க வச்சுருவாங்களோ அப்படின்றது. ஏன்னா நாம் தமிழ் இயக்கத்துக்கு மாதிரி ஒரு தற்காப்பு தம்பிகள் வந்து அதை மாதிரி இவங்க தாங்கு தாக்கு பிடிப்பாங்களான்னு சந்தேகமாக இருக்குது. இந்த அரசு இயக்கங்கள் நல்லா வரட்டும், விஜய் இயக்கம் நல்ல எண்ணத்தோடு வரட்டும், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் தேவைகள் என்னன்றது தான் இன்னும் தெரியப்படாமல் இருக்குது. அவர் கொள்கை என்னன்றது மக்கள்கிட்ட சொல்லிட்டோம். எந்த கொள்கையும் கோட்பாடுகளை வைத்து அரசியல் கட்சிகள் வந்து எப்பவுமே ஓட்டு வாங்குறதில்லை. துட்டு கொடுத்தா ஓட்டு போடுறாங்க மக்கள்ன்ற ஒரு முடிவு பண்ணி வச்சிருக்காங்க. மக்கள் தான் அதை தீர்மானிக்கணும்.
அதை மாத்துறதுக்கு தானே அவருடைய நிறைய படங்கள்ல சொல்லியிருக்காரு.
இருக்கிற பணத்தை இருக்கிற பணம் அதாங்க, இருக்கிற பணம்
அவருடைய தொடர்ந்து படங்கள்லாம் பாத்தீங்கன்னா இளைஞர்களை வந்து பின்னணி வைத்து தான் வந்து விவசாயிகளை பத்தி படம் எடுத்தாரு. விவசாயத்துல நடக்கக்கூடிய என்ன இது கேளுங்க, மாணவர்களை பத்தி எடுத்தாரு, ஸ்போர்ட்ஸ்.
ரஜினிகாந்த் தான் இருக்காரு.
அவருடைய வரிசையா வந்து கடந்த ஒரு பத்து ஆண்டுகள் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஐந்து ஆண்டுகள் பார்த்தோம்னா அது ஏற்கனவே திட்டமிட்டு தானே வச்சிருக்காரு.
ஏன் எல்லாரும் திட்ட
ஏன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் வந்து படத்து மூலியமா தான் தன்னுடைய கொள்கையை வந்து வெளியில கொண்டு வந்தார். இவர் என்ன பண்றாருன்னா விஜய் ஏற்கனவே வந்து ஒரு ஐந்து ஆண்டுகள் முன்னே வந்து திட்டமிட்டு வச்சிருக்காரு, அரசியலுக்கு வரப்போறேன் அப்படின்னு சொன்னதுக்கான இதுதான் முன்னோட்டம் தானே அது. அது வர தப்பு இல்லைல்ல,
சொல்றேனே, நீங்க ஒரு ஊர்ல ஒரு சின்ன நம்ம தெருவில் பார்ப்போம். நான் ஏன்டா இவ்வளோ மோசமா சொல்றேன், அது வந்து நம்ம நன்றி உள்ள ஜீவனை சொல்றேன். ரெண்டு நாய்கள் இருக்கும், பேசிட்டு இருப்பாங்க, அது அதுங்க பாஷையில பேசிட்டு இருக்கும். மூணாவதா ஒரு தெருவில் ஒரு நாய் வரும். உள்ள வந்தோடனே ரெண்டு நாயும் சேர்ந்து அந்த நாயை திருத்தி விடும்.
அதான் தெரிஞ்சு விட்டுருவோம்.
புரியுதுங்களா?
அதான் நடக்குன்றீங்களா?
அதுதான் நடக்க போகுது நாட்டில். இது வந்து விளையாட்டு இல்லை, சீரியஸாகவே சொல்றேன். திமுக அதிமுகன்னு ஒரு மிகப்பெரிய பலம் வாய்ந்த இயக்கம் இருக்கும்போது இன்னொரு தெருவில் இன்னொரு நாய் கொண்டு வந்து அக்கத்துல இருந்து நாய் வரணும்னு எதிர்பா எதிர்பார்க்குமா? விடுமா? இருக்கிறத காப்பாற்றிதான். ஏன்னா இருக்கிற பத்து வீட்டில் நம்ம தான் சாப்பிடணும். ஆளாள் பாஞ்சு அஞ்சு பிரிச்சுக்கிற நேரத்தில் இந்த விஜய் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு இது வந்துச்சுன்னா எப்படி இருக்கும்ன்றத அவங்களே அடித்து துவைத்து விடுவாங்கன்றது எனக்கு தெரியும்.
பொறுத்திருந்து பார்ப்போம் விஜயனுடைய தமிழர் வெற்றி கழகம் வெற்றி பெறுகிறதா என்பதை.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
நீதியின் குரல்களையும் நெரிக்க நினைப்பதா? நீல வண்ண பிம்பத்தை சிதைக்க முயல்வதா? ஆக்சிஜன் இன்றி அண்டம் இயங்குமோ? ஆதிக்க சக்தி எழுத்தை மறைக்குமோ?